Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, விமர்சனம் செய்து காயப்படுத்துவது. ஒரு நாள் முனிவர் சித்தானந்தர் தம் சீடர்களோடு நகரத்தின் தெருக்கள் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். அவர் சிறந்த ஞானி. எனவே மக்கள் அவரை மிகவும் மதிச்சாங்க. அவர் சீடர்கள் அவரை தொடர்ந்து எப்பொழுதுமே பின்னாடி சென்று கொண்டே இருப்பாங்க. ஒரு பணக்கார பெண்மணியின் வீட்டருகே அவர்கள் நடந்து சென்றாங்க. அப்போது ஒரு சிறிய பெண் குழந்தை அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்தது. குழந்தைகள் மேல் மிகுந்த அன்புடையவர் ஞானி. அவர் குழந்தையை அன்போடு நோக்கினார். குழந்தை ஒரு தட்டு நிரம்ப ரோஜா மலர்களை கொண்டு வந்து சித்தானந்தர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டது. மலர்கள், மனம் தரும் பொருட்கள், தைலங்கள் என்றால் சித்தானந்தர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் என்பது சீடர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு ரோஜா மலரை மட்டும் எடுத்துக்கொண்டு தட்டை சீடர்கள் கிட்ட நீட்டினார். சீடர்களுக்கு சொல்லவா வேண்டும், தலைக்கு 2 3 என்று அவர்கள் அள்ளி கொண்டாங்க. மலர்களை அர்ப்பணித்த குழந்தை மகிழ்ச்சியோட இல்லம் நோக்கி திரும்பி சென்றது. சீடர்கள் புடைசூழ சித்தானந்தர் உலா தொடங்கியது. ஒரு வயதான மூதாட்டி ஞானியை தன் வீட்டிற்கு வரவேற்றாங்க. சீடர்கள் உள்ள சென்று அமர்ந்தாங்க. ஒரு பணியாள் ஆப்பிள் பழத்தட்டை அவர் முன்னாடி வைச்சாங்க. ஒரு பழத்தை எடுத்து சுவைத்தார் சித்தானந்தர். பழம் மிகவும் சுவையாக இருந்தது. அவைகளை எடுத்து தன் சீடர்களுக்கு வழங்கினார். சீடர்கள் பழங்களை சுவைத்து உண்டாங்க. ஞானியை தொடர்ந்து செல்வதால அவங்களுக்கு அவ்வப்போது நல்ல சுவையான பொருட்கள் கிடைத்து வந்தன. எனவே இந்த சந்தர்ப்பங்களில் சீடர்கள் எவரும் தவற விடுவதே இல்லை. செல்வந்தர்கள் வாழும் வீதிகளை எல்லாம் அவர்கள் கடந்து சென்றாங்க. அப்போது வசதி குறைந்தவர்களின் இடமோ அங்க வந்தது. நகரின் ஒதுக்குப்புறமான இடம் அது. ஏழை விதவை பெண்ணொருத்தி அங்க நின்று கொண்டிருந்தாங்க. அவங்க ஞானியை தன் வீட்டிற்கு வருமாறு அழைச்சாங்க. அவளது அழைப்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாரு ஞானி. அவரும் சீடர்களுடன் உள்ளே சென்று அமர்ந்தாரு. ஐயனே, நீங்க இதை சாப்பிட வேண்டும் அப்படின்னு கூறி ஒரு தட்டை நீட்டினாங்க அந்த விதவை பெண். தட்டை பெற்றுக்கொண்ட ஞானி அதில் திராட்சை பழங்கள் இருந்ததை பார்த்தாரு. ஒரு பழத்தை எடுத்து வாயில போட்டுக்கொண்டாரு. சுவைத்து உண்டாரு. சீடர்கள் பார்த்து கொண்டே இருந்தாங்க. மீண்டும் ஒரு பழத்தை பித்து வாயில் போட்டு மென்று சுவைத்தாரு. இப்படியாக எல்லா பழத்தையும் தான் ஒருவராகவே தின்று தீர்த்தாரு. தங்களுக்கு அந்த பழத்தை வழங்காம தானே உண்டதை கண்ட சீடர்கள் வியப்படைந்தாங்க. திராட்சை பழம் வழங்கிய ஏழை கைப்பெண்ணுக்கு நன்றி கூறி அங்கிருந்து கிளம்பினாரு ஞானி. பின்னர் வெளியே வந்து நடக்க தொடங்கினார். சீடர்கள் அவரோடு நடந்து சென்றாங்க. சீடர்கள் முகத்துல மாற்றம் ஏற்பட்டிருந்தது. இதுவரை எல்லா பொருட்களையும் உணவையும் பகிர்ந்து கொண்ட குரு திராட்சை பழங்களை மட்டும் தன்னந்தனியாக தானே உண்டது ஏன்? எல்லாருடைய உள்ளத்திலையுமே இந்த கேள்வி எழுந்து நின்றது. சீடர்கள் ஒருவர் வாய் திறந்து கேட்டே விட்டாரு. அந்த சீடர் என்ன கேட்டாருன்னா, நீங்க ஏன் தனியாக சாப்பிட்டீங்க? எங்களுக்கு ஒரு பழம் கூட தரவே இல்லையே, ஏன் குருவே அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதற்கு குரு சொன்னாரு, அந்த திராட்சை பழம் ரொம்பவே புளிப்பா இருந்தது, எனவே நான் ஒருவனாகவே அவற்றை தின்றேன் அப்படின்னு சொன்னாரு குரு.
உங்களுடைய சுகத்திலும் துக்கத்திலும் நாங்க பங்கு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க சுவையற்றதை நீங்க மட்டும் தனியாக ஏன் உண்ண வேண்டும்? சுவை மிகுந்ததை மட்டும் எங்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டுமா? இது எந்த விதத்தில் நியாயமாகும் அப்படின்னு கேட்டாரு சீடன். அதற்கு குரு சொன்னாரு, என்னுடைய சுகத்திலும் துக்கத்திலும் நீங்கள் பங்கு கொள்ள விரும்புவது உண்மையாக இருக்கலாம். ஆனா இதில் ஓர் ஏழை கைம்பெண் இடையே இருக்கிறா. அவள் தந்த திராட்சை பழங்களை உங்களுடன் பகிர்ந்து உண்டா இந்த பழம் புளிப்பா இருக்கு என்று நீங்க சாப்பிடும்போது சொல்லி விமர்சனம் செய்து அந்த பெண்ணின் மனதை புண்படுத்துறதுக்கான தருணங்கள் ஏற்படுமோ என்றுதான் நான் பயந்தேன். அவளது மனது படாத பாடுபட்டு நொந்து போய்விடும் இதனால. அதனால் தான் திராட்சை பழங்களை உங்களுக்கு தரவில்லை அப்படின்னு சொன்னாரு முனிவர். எவருடைய மனதையுமே புண்படுத்தக்கூடாது என்ற கருத்தில் தங்கள் குரு எத்தனை உண்மையாக இருந்திருக்கிறார் அப்படின்னு குருவை எல்லா சீடர்களுமே அறிந்து மகிழ்ந்தாங்க. நாம ஒரு விமர்சனம் வைக்கும்போது அந்த விமர்சனம் எந்த அளவுக்கு பாதிப்பை தரும் அப்படிங்கிறதையும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். விமர்சிப்பது தவறு கிடையாது. விமர்சனங்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான ஒண்ணு. விமர்சனங்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தரோட மனசு நோகும்படியோ அதை கேலியாக பேசும்படியோ நம்ம செய்தா அதுவும் ஒரு பாவம் தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.